எனக்கு மிகப்பெரிய அடியே வந்து எல்லாருக்குமே அம்மா அப்பா தான் உலகம்னு சொல்லுவாங்க. நான் அந்த உலகத்தையே இழக்கக்கூடிய ஒரு தருணம் என்னுடைய 13 வயசு. அப்பா கூட பிறந்த தம்பி பார்த்துக்கிறேன்னு சொல்லி எங்க கூட வந்துட்டாரு. என்ன பண்ணாலுமே எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலுமே அதை வந்து புரிஞ்சுக்க மாட்டார். கோவத்தையும் வன்மத்தை மட்டுமே வெளிக்காட்டுவார்.
12th படிச்சுட்டு இருக்கும்போது சேம் என்னுடைய ஸ்கூலில் வந்து என்னுடைய சார் வந்து என்கிட்ட தப்பாக பேஸ் பண்ண பார்த்தாரு.
இன்றைக்கும் என்னால் நினச்சி மறக்க முடியாத நாள்னா, எங்கள் வீட்டிலேயே என்னோட கூட பிறந்தவங்களே என்னை.
ஏன் நான் என்னுடைய ஸ்கூல் லைஃப்லேயே என்னை வந்து செருப்பு விடுற இடத்துலலாம் உட்கார வச்சிருக்காங்க. நிறைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. ஒரு பாத்ரூம் போகணுன்னா கூட ஃப்ரீயாக போக முடியாது. பாத்ரூமுக்கு மேலே வந்து ஏறி உட்காந்து என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. அம்மா அப்பா ஒரு பேர் வைப்பாங்க. ஆனால் இந்த சொசைட்டியும் நம்ம கூட படிக்கிறவங்களும் நமக்கு பாடம் எடுக்கிறவங்கன்னு கூட பார்க்காம அவங்க புது புது பேர்கள் அவங்க கொடுப்பாங்க.
ஆசிரியர்களே அப்படி பேசினது உண்டா?
ஆசிரியருங்க எங்ககிட்ட தப்பாகவே நடந்திருக்கிறாங்க. சொல்ல முடியாத வேதனைகள்லாம் எங்களுக்கு இருக்கு.
நம்மளுக்கு எல்லா இதுவுமே இருக்கும். பட் ஆனாலுமே எல்லாருமே இருந்து ஒரு ஒதுக்கப்பட்ட நம்ம ஒரு ஜென்மமாக பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
உயிரினமாக பிறக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படை தேவை வந்து கல்வி, வேலைவாய்ப்பு தான். இது ரெண்டு இருந்தாலுமே அவங்களால அவங்க காலில் நிற்க முடியும். ஒரு அம்மா அப்பாவோட அரவணைப்பில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த உணவு, உடை, உறைவிடம்ன்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்காது. இப்படி ஒரு திருநங்கைன்ற ஒரு உணர்வுகளோடு அவங்க வந்து வெளிப்படுத்தும் போது ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் கிட்டேயே அந்த அக்செப்டன்ஸ் எங்களுக்கு என்னதான் நம்ம வந்து எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் கூட இந்த சமூகத்தில் வந்து நாங்கள் வாழ்றதுன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பொதுவாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு வீட்டுக்கு 20,000 ரூபாய் அட்வான்ஸ்னால் எங்ககிட்ட 50,000 ரூபாய் கேட்பாங்க. வாடகை 5,000 ரூபாய்னா எங்ககிட்ட 10,000 ரூபாய் கேட்பாங்க. இதே ஏரியாவில் எங்களுக்கு வந்து 2000 பேர் கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த ஏரியாவில் திருநங்கைங்க இருக்கவே கூடாதுன்னு சொல்லி எங்களை நைட்டோட நைட்டு அடித்து அரை நிர்வாணமாலாம் நின்றுருக்கோம் நடு ரோட்டில்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட திருநங்கை அனுஸ்ரீ மற்றும் அவங்களுடைய குடும்பத்தார் இருக்காங்க. நிறைய திருநங்கைகளுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு சமூகத்துல வந்து அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேல வந்தாலுமே கூட இன்னைக்கும் சில நிலைமைகள்லாம் மாறல அப்படின்றத பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப எப்படி நிலைமை இருக்கு, இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் தேவை அப்படின்றத பத்தி தான் பேசுறதா இருக்கும். பேசலாம். வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும். முதல்ல அவங்கள பத்தி நீங்களே ஒரு அறிமுகம் கொடுத்துருங்க. முதல்ல உங்களை பத்தி சொல்லி ஆரம்பிங்க. எப்ப இருந்து நீங்க ஒரு குடும்பமா இருக்கீங்க? ஏன்னா பொதுவா திருநங்கைகள் ஒரு குடும்பமா வாழ்றாங்க அப்படின்றது பார்க்குறோம். உண்மையாவே அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அது எந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்கு தேவையா இருக்கு இந்த காலகட்டத்துலன்றது நம்ம பேசுவோம். நீங்க எப்படி வந்தீங்க, அதுல இருந்தே ஆரம்பிங்க.
வணக்கம். என்னுடைய பேர் அனுஸ்ரீ. நான் இதே திருவல்லிக்கேணி பகுதியில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. நான் வந்து 13 வயசுலேருந்து என்னுடைய முழு ஆக்டிவிட்டீஸ் வந்து திருநங்கையாக தான் நான் வந்து உணர்ந்து அதுபடி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என்னுடைய 2013லேருந்து என் பிள்ளைங்களை வந்து நான் என் கூடவே வச்சுக்கிறேன். நான் இந்த மாதிரி பல பிள்ளைங்க என்கிட்ட வந்து 2013லேருந்து என்கிட்ட இருக்காங்க. என்னோட பொண்ணா பேத்திங்க அப்படின்னு உறவு முறைகளில் வந்து இது வந்து ஆண் உறவு இல்லாத பெண் உறவு பேஸில் வந்து எங்களோட உறவுகள் இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் ஃபார்ம் ஆகி நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஸோ 2013லேருந்து நீங்க வந்து ஒரு குடும்பமா இருக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதுவரைக்கும் எத்தன பேரு நீங்க வந்து வழி நடத்திருப்பீங்க? இப்ப எவ்வளோ பேர் இருக்கீங்க இங்க?
இது வரைக்கும் வந்து எனக்கு கீழே என்னோட பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு ஒரு 70லேருந்து 80 பிள்ளைங்க வந்து என்கிட்ட இருந்தாங்க. இப்போ என் கூடவே இருக்கிறவங்க வந்து 20 பேர் இருக்காங்க.
ஓ! இந்த வீட்லயே 20 பேரு.
ஆமாம், 20 பேர் நாங்கள் இருக்கோம்.
ஓ! ஆனா ரொம்ப குட்டி வீடா இருக்குங்களே.
ஆமாம்,
அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்க முடியுதா 20 பேரும்?
நாங்கள் தேன் கூடு மாதிரி.
ஓகே.
எங்களுக்கு அன்பு மட்டும்தான் முக்கியம், இடம் முக்கியன்றது இல்லை.
இல்ல புரியுது எனக்கு. பட் இருந்தாலும் ஒரு சில சமயங்கள்ல சிரமமா இருக்கும் இல்லையா? ஒரு மழை அடிக்குதுன்னா, அது அந்த மாரி டைம்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? அப்ப என்ன மாரி இருக்கும்னு கேட்கிறேன்.
அதாவது திருநங்கைங்களுக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப பெரிய சவாலான விஷயமா இருக்குது. என்னதான் நம்ம வந்து எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் கூட இந்த சமூகத்தில் வந்து நாங்கள் வாழ்கிறதுன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. வீடுகள் திருநங்கைங்களுக்கு பொதுவாக நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லம் ஏரியாவில், அதாவது கூவங்கள் ஒட்டின இந்த மாதிரி பகுதிகளில் தான் திருநங்கைகளுக்கு வீடே கிடைக்கும். ஏன்னா அந்த மக்கள் தான் வந்து எங்களை வந்து வேறு விதமாக பார்க்க மாட்டாங்க, அவங்கள ஒரு ஆள். ஆனால் ஒரு நல்ல பொதுவான பப்ளிக் பீப்புள் வசிக்கக்கூடிய இடத்துல போய் நாங்கள் வீடு கேட்டோம்னாக்கா கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி மீறி வீடு கொடுத்தாங்கனாக்கா இப்போ பொதுவாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு வீட்டுக்கு 20,000 ரூபாய் அட்வான்ஸ்னால் எங்ககிட்ட 50,000 ரூபாய் கேட்பாங்க. வாடகை 5,000 ரூபாய்னா எங்ககிட்ட 10,000 ரூபாய் கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது இந்த அளவுக்கு இடம் கிடச்சி நாங்கள் இருக்கிறது எங்களுக்கு பெரிய விஷயம். இந்த இடத்துல எங்களுக்கான அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் க்ரியேட் பண்ணுறதுக்கே எங்களுக்கு இவ்வளோ வருஷம் ஆச்சு.
இப்போ இங்க இருக்கக்கூடிய சூழல், இந்த மக்கள்லாம் பழக ஆரம்பிக்கிறாங்களா? இயல்பா இருக்கா? எப்படி இருக்கு?
இப்போ நல்லா பழகுறாங்க. ஏன்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்றது வந்து பல மீடியாக்கள் மூலிமா வெளியில் வர்றதால எங்களை வந்து எந்த பிரச்சனை கொடுக்குறதில்ல. ஆனால் இதே ஏரியாவில் எங்களுக்கு வந்து 2000 பேர் கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த ஏரியாவில் திருநங்கைங்க இருக்கவே கூடாதுன்னு சொல்லி எங்களை நைட்டோட நைட்டு அடித்து பிரச்சனை பண்ணவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஓ!
துணி இல்லாமலாம் இந்த பகுதியில் துணி அதாவது அரை நிர்வாணமாலாம் நின்றுருக்கோம் நடு ரோட்டில்.
இந்த பகுதியில
அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க எங்களை. இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க.
எவ்வளோ வருஷம் முன்னாடி இந்த சம்பவம்?
2013ல இந்த மாதிரி நாங்கள் ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்ச புதுசில் எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருந்தது. சமீபத்தில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருந்தது. இப்போ தான் இந்த 5 வருஷமாக கொஞ்சம் நாங்கள் சுதந்திரமாக கொஞ்சம் வெளியில் போகிறோம் வரோம், எங்களுக்கான ஸ்பேஸை நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறோன்னாக்கா இப்போ இந்த சமீபத்தில் தான்.
உங்க பேர் என்னம்மா?
சாதனா லக்ஷ்மிண்ணா.
நீங்க என்ன பண்றீங்க?
ஃபிசியோதெரபிஸ்ட் படிச்சுட்ருக்கேண்ணா.
என் பேர் அத்விகாண்ணா. நான் பிகாம் முடிச்சுட்டு எஸ்ஐ எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன்.
நீங்க? எஸ்ஐ ஆகணும்னு ஒரு விருப்பம்.
ஆமாம், எஸ்ஐ ஆகணும்.
ஏற்கனவே ஒரு எஸ்ஐ இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
அவங்க எஸ்ஐ ஆனாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது?
எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் தான். எங்கள் கம்யூனிட்டிலேருந்து ஒருத்தவங்க வெளியில் வர்றாங்க, எஸ்ஐயாக இருக்காங்கன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன்.
என் பேர் வேதா.
என்ன பண்றீங்க?
பிஎஸ்சி பயோடெக்னாலஜி முடிச்சுட்டு இங்கே சிஐசி கல்யாணியில் நர்சிங் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு நர்சிங்ல இருக்கீங்க. Okay, okay.
என் பேர் கிருஷிகா. நான் இப்போ வந்து ரீசெண்டாக பரதநாட்டிய கிளாஸ் போயிட்டுருக்கேன். மே மாதம் அதுக்கப்புறம் 10th சேரலாம், படிக்கலான்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு.
இல்ல பொதுவாவே இப்ப திருநங்கைகளுக்கு இந்த பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது எல்லாம் ஒரு பிரியம் இருக்கும். அது எனக்கு தெரியும். ஆனா பரதநாட்டியம்ன்றது எதனால?
எனக்கு அப்போலேருந்து நல்லா ஆர்வம். டான்ஸ்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்
இல்ல அதுதான் கேட்கிறேன். இப்போ டான்ஸ்னா நெறைய இருக்கு இல்லையா? இப்ப நீங்க வெஸ்டர்ன் டான்ஸ் இருக்கு. இன்னும் நெறைய நம்ம பார்க்குறோம். அதிகபட்சம் நம்ம டிவில பார்க்குறது எல்லாமே வெஸ்டர்ன் இந்த மாரியே தான் இருக்கு. அது ஏன் பரதநாட்டியத்து மேல ஒரு ஆர்வம்?
ஃபோனு, டிவியில் பார்த்து நம்மளும் இந்த மாதிரி ஆகணும், அந்த மாதிரி ஒரு ஆசையில் கற்றுக்கணும்னு ஆசை வந்துச்சு. கிளாஸ் போனேன்.
அங்க எப்படி இருந்தது சூழ்நிலை அப்படின்றது?
சார்லாம் கூட அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு நான் சொன்ன மாரி திருநங்கைகள் வந்து சமூகத்துல முன்னேறிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு துறைகள்லயும் சாதிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. ஆனா இன்னைக்கு 2025லயும் இந்த நிலைமை மாறல அப்படின்னு இருக்குன்னா என்னெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லுவாங்க. உயிரினமாக பிறக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படை தேவை வந்து கல்வி, வேலைவாய்ப்பு தான். இது ரெண்டு இருந்தாலுமே அவங்களால அவங்க காலில் நிற்க முடியும். உணவு, உடை, உறைவிடம் சொல்லி அதெல்லாம் நம்மளோட பேசிக் நீட்ஸ். இது மூணுமே வேணும்னா கல்வி, வேலைவாய்ப்பு இருந்தால் தான் அவங்களால அதை கெட் பண்ணிக்க முடியும். ஒரு அம்மா அப்பாவோட அரவணைப்பில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த உணவு, உடை, உறைவிடம்ன்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்காது. அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் இப்படி ஒரு திருநங்கைன்ற ஒரு உணர்வுகளோடு அவங்க வந்து வெளிப்படுத்தும் போது ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ்கிட்டே அந்த அக்செப்டன்ஸ் எங்களுக்கு இன்னும் என்னதான் நம்ம ஒரு மாடர்னைஸ் வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருந்தால் கூட வந்து அந்த அக்செப்டன்ஸ் இன்னமும் கூட கிடைக்க மாட்டேங்குது. இன்னமும் கேள்விக்குறியாக இருக்குது. இது வந்து நான் ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையாக இருந்தால் கூட அந்த குழந்தைய தன்னுடைய அருகாமையிலே வச்சு பேணி காக்குறாங்க, பாதுகாக்கிறாங்க. அந்த குழந்தையை வெளியில் எங்கேயும் விடாத அளவுக்கு இன்னமும் பொத்தி பொத்தி பார்க்குறாங்க. ஆனால் எந்த தவறுமே நாங்கள் செய்யவே இல்லையே. இது எங்களுக்கு எல்லாமே அதாவது எங்களை பெற்றவங்க கிட்ட இருந்தால் எங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அவங்க இன்னமும் எங்களை வந்து இந்த மாதிரி ஏற்றுக்காமல் இப்படி எங்களை தள்ளி வைக்கிறது வந்து, அதாவது இது ஒட்டுமொத்தமாகவே என் கம்யூனிட்டிக்காக நான் பேசுகிறேன். இப்படி இந்த மாதிரி பண்ணுறதால தான் நிறைய பிள்ளைங்க வந்து இன்றைக்கி சீரழிஞ்சு போகிறாங்க. எத்தனையோ பிள்ளைங்க வந்து வெளியில் வந்துட்டதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன எப்படி வாழணுன்றது இன்னமும் புரியலை அவங்களுக்கு. அதால் காதல் அது இதுன்ற தேவையில்லாத விஷயங்களில் அவங்க மூழ்கி போயிட்டு யாரோ ஒருத்தவங்க அன்பு காட்டுறாங்க. அது நிறைய மரணங்கள், சொல்ல முடியாத மரணங்கள்லாம் நிறைய நிகழுது. இப்படி எல்லாத்துக்குமே காரணம் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து அக்செப்டன்ஸ் தேவை. அந்த அக்செப்டன்ஸ் பேரண்ட்ஸ் கிட்டேருந்து தான் எங்களுக்கு தேவை. சொசைட்டியை பற்றி நாங்கள் கேர் பண்ணவே இல்லை. சொசைட்டி என்னதான் நல்லா வாழ்ந்தாலுமே கூட குறை சொல்ல தான் செய்யும். அப்படிப்பட்ட சொசைட்டியை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை பெற்று எங்களை ஆளாக்கி எங்களை அழகு பார்க்கணும்னு நினச்ச எங்கள் பெற்றவங்க நீங்கள் முதல்ல ஏற்றுக்கிட்டாலே எங்களுக்கு மிகப்பெரிய அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள், அந்த கல்வி வேலை வாய்ப்புன்றது வந்து இங்கே நாங்கள் வந்து படிக்கிற டைம்ல எங்களுக்கு இந்த உணர்வுகள் இருக்கிறதால கல்வி அங்கேயே எங்களுக்கு தடைப்படுது. இன்னமும் நிறைய வாத்தியாருங்களுக்கு வந்து நாங்கள் யாருன்ற புரிதலே கிடையாது. புரிதல் இல்லாமல் எங்களை வந்து ஏன் நான் என்னுடைய ஸ்கூல் லைஃப்லேயே என்னை வந்து செருப்பு விடுற இடத்துலலாம் உட்கார வச்சுருக்காங்க. என்னை சக மாணவர்களோட உட்கார வைக்க மாட்டாங்க. நிறைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. ஒரு பாத்ரூம் போகணுன்னா கூட ஃப்ரீயாக போக முடியாது. பாத்ரூம்க்கு மேலே வந்து ஏறி உட்காந்து என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. உன் ஜெண்டரு என்ன, அந்த பிறப்பு அது இதுன்னு என்னமோ தப்பு தப்பாக பேசுவாங்க. அம்மா அப்பா ஒரு பேர் வைப்பாங்க. ஆனால் இந்த சொசைட்டியும் நம்ம கூட படிக்கிறவங்களும் நமக்கு பாடம் எடுக்கிறவங்கன்னு கூட பார்க்காம அவங்க புது புது பேர்கள் அவங்க கொடுப்பாங்க.
ஆசிரியர்களே அப்படி பேசினது உண்டா?
ஆசிரியருங்க எங்ககிட்ட தப்பாகவே நடந்திருக்கிறாங்க. சொல்ல முடியாத வேதனைகள்லாம் எங்களுக்கு இருக்குது. அதை வீட்டில் போய் சொல்லவும் முடியாது. அப்படி அவங்க நடந்துங்கன்னா நீ உனக்குள்ளே அப்போ நீ என்ன பண்ணுறேன்னு அந்த ஒரு கேள்வியும் வரும் எங்களுக்குள்ள. இந்த மாதிரி நிறைய சவால்களை தாண்டி தான் அந்த கல்வி படிக்கும் போதே சிலர் ஏற்றுக்காததால, பெற்றவங்க ஏற்றுக்காததால அந்த பிள்ளைங்க வெளியில் வருது. கல்வி அங்கேயே தடைப்படுது. தடைப்பட்ட கல்வி திரும்பி அவங்க வந்து தொடரணும், ஒரு டிரான்ஸ் கம்யூனிட்டியில் வந்து தொடரணும்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. கடந்த ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நிவேதான்ற ஒரு பாப்பாவை நாங்கள் வந்து 10th இட்டுன்னு போய் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டோம். இன்றைக்கி அந்த பிள்ளை தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே ஃபஸ்ட்டு வெட்டினரி ஸ்டூடெண்ட்டாக அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம். ஆனால் அந்த பிள்ளைக்கு அன்றைக்கி 10th கொடுக்க ஒரு சீட் கொடுக்க அவ்வளோ தயங்கினாங்க. நிறைய கேள்விகள் கொடுத்தாங்க. அப்படி இந்த பிள்ளை இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தா மற்ற பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகாதுன்ற உத்தரவாதம் கொடுங்கன்னுலாம் கேட்டாங்க. எப்படி நான் கொடுக்க முடியும்? படிக்கணும்னு விருப்பத்தோடு வர எங்ககிட்ட அவ்வளோ கேள்விகள், நிறைய டாக்குமெண்ட்ஸு, வீட்டை விட்டு வெளியேறினாங்க. எந்த ஒரு ஆதார் கார்டு கூட நாங்கள் கையில் எடுத்துகிட்டு வர்றது கிடையாது. வீட்டுக்கு பயந்து எப்படிடா வெளியில் போனால் போதும் அப்படின்ட்டு உயிரை கையில் பிடிச்சி ஓடி வர எங்ககிட்ட எந்த ஒரு ப்ரூஃபுமே இருக்காது. அந்த கல்வி அங்கேயே தடைப்படுறது. அந்த கல்வி தொடர்றது கஷ்டமாக இருக்குது. அப்படி தொடரணும்னா, திருநங்கையாக நாங்கள் தொடரணும்னா அங்கேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு படிக்கிறதுக்கு ஒரு சில பிளாட்ஃபார்மை வந்து கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உயர்கல்வி படிக்கணும்னாக்கா உயர்கல்வி படிக்கக்கூடிய விருப்பப்படுற திருநங்கைகளுக்கு எல்லா அரசு கலை கல்லூரிகள்லையும் ஒரு சீட் திருநங்கைகளுக்கு தரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அப்படி மேற்கொண்டு படிப்பு படிக்கிற பிள்ளைங்களுக்கான எல்லா செலவினங்களையும் அரசே ஏற்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, சரி நாங்கள் படித்தே முடிச்சிட்டாலும் வந்து அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குதான்னா இன்னமும் கிடைக்கல. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே காரணம் வந்து இன்னும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் எங்களுக்கான இடஒதுக்கீடு வந்து மறுக்கப்படுது.
ஒரு டெஸ்டிடியூட் விடோக்கு கூட வந்து சம் பர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, ஹாரிசான்டல் ரிசர்வேஷன். ஆனால் திருநங்கைங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது, ஆனால் இல்லவே இல்லை. என்னைக்கு இடஒதுக்கீடுன்ற ஒரு விஷயம் சாத்தியமாகுதோ அன்னைக்கு தான் இந்த எல்லா பிரச்சனையுமே வந்து சரியாகும். அது வரைக்கும் இந்த சூழ்நிலைகள் வந்து எத்தனை ஆண்டுகள் கடந்தாலுமே இப்படி தான் நிலை இருக்கும்ன்றது வந்து மாறாத கருத்து.
ஏன்னா அதுக்கான சட்ட போராட்டம் தொடர்ந்து திருநங்கைகள் சைடில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு இல்லையா? அது நாங்களும் கவனிக்கிறோம், அதை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அக்கா, இப்போ நீங்கள் சொன்னதில் இது பொதுப்படையாக இது திருநங்கைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கும் அந்த அக்செப்டன்ஸ் இல்லை அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது. நான் இன்னும் டெப்த்தாக கூட ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருடைய திருநங்கைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நாள் உச்சபட்ச வேதனை அப்படின்றது ஒன்று இருக்கும். ஒன்றா வீட்டை விட்டு வெளியே வந்ததோ இல்லை வெளியே வந்துட்டு என்னன்னு தெரியல அப்படின்னு நம்ம தடுமாறக்கூடிய சமயங்கள்லையா இருக்கலாம். அப்படி வாழ்க்கையில உண்மையாகவே என்னால் மறக்க முடியாதனால்னா உங்கள் வாழ்க்கையில் எதை சொல்லுவீங்க?
நான் 12th படிச்சிட்டு இருந்தேன். 12th படிச்சுட்டு இருக்கும்போது சேம் என்னுடைய ஸ்கூல்ல வந்து என்னுடைய சார் வந்து என்கிட்ட தப்பா அப்யூஸ் பண்ண பார்த்தாரு. என்னுடைய லைஃப்லேயே மறக்க முடியாத மூமெண்ட்னா அது மட்டும்தான். ஏன்னா அந்த ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் வீட்டில் என்னால் சொல்லவும் முடியலை. சொன்னோன்னா எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்குற கொஷின் என்னன்னா, நீ ஏன் அப்படி பண்ணுற, அந்த அந்த ஃபீலிங்கோட இருக்க போய் தானே அந்த சார் உங்ககிட்ட அப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழும்பும்போது ரொம்ப பயந்துட்டு வீட்டில் சொல்லாமல் இருந்தேன். அப்படி எங்கள் வீட்டில் நான் சொல்லாமல் இருக்கும்போது எங்கள் வீட்டில் ஒரு பெரிய சண்டையாகி, எனக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய சண்டையாகி நான் வீட்டை விட்டு வெளியேறி நான் வரும்போது தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வாழ்க்கைங்கிறது இவ்வளோ கஷ்டத்துங்கிறத உணர்ந்தேன். அப்போ தான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் போராடி இவ்வளோ தூரம் நான் வந்தது. அந்த ஒரு மூமெண்ட் வந்து இது வரைக்கும் என்னால் மறக்கவே முடியாது.
அது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்தது? ஏன்னா நீங்கள் சொல்லும்போது நீங்கள் அந்த வலியெல்லாம் பழகிட்டனால நீங்கள் அது நடந்தது அப்படின்றீங்க. ஆனால் உண்மையாகவே அது அன்னைக்கு எவ்வளோ சங்கடத்தை ஏற்படுத்துச்சு, எவ்வளோ வலி ஏற்படுத்துச்சு?
நம்மளுக்கு எல்லா இதுவுமே இருக்கும். பட் ஆனாலுமே எல்லாருமே இருந்து ஒரு ஒதுக்கப்பட்ட நம்ம ஒரு ஜென்மமாக பார்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். நம்ம இந்த உலகத்தில் இப்போ இருந்ததே ஒரு வேஸ்ட்டு போல், நம்ம பிறந்ததே ஒரு வேஸ்ட்டு போல், அப்படி தான் நம்ம எல்லாருமே பார்க்குறாங்க. நான் யாருங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள அடிக்கடி தோணிக்கிட்டே இருந்த ஒரு கேள்வி. அந்த ஒரு கேள்வி தான் என்னை மனசை பிடிச்சி ரொம்ப டார்ச்சர் பண்ணி அந்த 1 இயர் ஃபுல்லாகவே என்னை இது பண்ணுச்சு.
இன்னைக்கும் என்னால நினச்சா மறக்க முடியாத நாள்னா, எங்க வீட்டிலேயே என்னோட கூட பிறந்தவங்களே என்னை கேலி கிண்டலுக்கு உள்ளாக்குனது தான். அப்ப இருந்தே இப்போ வரையும் அந்த பாவனைகள், உடல் பாவனைகள், நம்ம பேசுறது இதெல்லாம் வச்சு அவங்களே தவறான சொல்ல யூஸ் பண்றது, சொந்தக்காரவங்க இவங்க எல்லாம் ஒரு கேலி கிண்டலுக்கு வீட்டுக்குள்ளேயேவும், வீட்டுக்குள்ளேனா அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அப்புறம் சொந்தக்காரவங்களா இருக்கட்டும், இவங்க ஒரு மாதிரி உன் பையன் அந்த மாதிரி பண்ணுறான் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அவங்களோட மனசை ரொம்ப புண்படுத்தி பெற்றவங்ககிட்ட உன் பையன் இந்த மாதிரி ஆயிருப்பான், செஞ்சிருவான், அது என்னன்னே புரிஞ்சுக்காம அவங்க வெளியில பேசுறதுனால அவங்க கேட்டு வந்து வீட்டில் அப்பா அவங்க சொல்லி அழுகுறது.
வீட்டுக்குள்ளேயே.
இந்த மாதிரி எனக்கு ஆல்ரெடி வீட்டில் நடந்திருக்கு. அப்பா அவங்க ஏன் முன்னாடி சொல்ல முடியாம பின்னாடி அம்மா அவங்ககிட்ட சொல்லி அழுகும்போது அதை பார்த்த கஷ்டம் எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப பெரிய கஷ்டமே அதுதான்.
எங்கள பொறுத்தளவுக்கு வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்க ஃபேஸ் பண்ணிருவோம். ஆனா அம்மா, அப்பான்னு அவங்களோட கண்ணீர் வந்து நிக்கும்போது, அது ரொம்ப மிகப்பெரிய கஷ்டமா தான் இருக்கு.
அப்பா வந்து அம்மாகிட்ட சொல்லி அழுதாங்க.
அம்மாட்ட நம்ம பையன பத்தி இப்படிலாம் வெளியில பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாரி ஆயிருவானோன்னு பயமா இருக்கு. நான் என்னென்னமோ கனவு கண்டு வச்சிருக்கேன். ஆனா அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்கலாம் எல்லாமே வில்லேஜ் வில்லேஜ் சேர்ந்தவங்க. அவங்களுக்கு இப்படித்தான் இத பத்தின எந்த ஒரு விழிப்புணர்வு இல்ல. இப்படி ஆயிட்டா ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உள்ள உட்காந்து அழுகும்போது, நான் பக்கத்துல இருந்து வெளியில இருந்து கேட்டு அது ரொம்ப அது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத நாளுன்னா, ஃபர்ஸ்ட்டு என்னோட பேரண்ட்ஸ் தான். பேரண்ட்ஸ் அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஃபீல்டுல இருந்தேன். அப்போது அந்த டெக்ஸ்டைல்ஸ் ஃபீல்டில் வந்து அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்ருந்தேன். அக்கௌண்ட்ஸ் பார்க்குறப்போ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ், இந்த மாதிரி இது சிம்டம்ஸ் எல்லாம் தெரியவும், அதனாலேயே என்னைய அந்த ஒரு மாதிரியா எல்லாரும் பார்க்குறது எல்லாமே அந்த டெக்ஸ்டைல்ஸ்லேருந்தே என்னை வெளியில் ஏற்றணும்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ராப்ளம் பண்ணி, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் எல்லாம் கடந்து வந்து தான் இப்படி நான்.
இல்ல அங்க என்ன நடந்தது? நீங்க நீங்க எல்லாருமே சொன்னாங்க இல்லையா? அந்த மாரி அங்க என்ன உச்சபட்சமா என்ன நடந்தது? எதனால அங்கிருந்து வெளியேற வேண்டியதா இருந்தது?
இப்போது அந்த ஒரு அது வந்து ஒரு ஸ்டோர் மாதிரி, ஒரு பெரிய மால் மாதிரி அது. அப்போ அதுக்கும் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஒரு 5 பிரான்ச்சஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரான்ச்சில் ஒர்க் பண்ணுற ஒரு பையனுக்கு இவ்வளோ சிம்டம்ஸ், இவ்வளோ இது இருக்குது அப்படின்றப்போ, இந்த இதில் இருக்கிறவங்கெல்லாம் கஸ்டமர்ஸ் எல்லாம் எந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்டில் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பார்த்தோன்னா, இந்த மாதிரி ஒரு பையனை நீ கொண்டு வந்து வேலைக்கு வச்சிருக்கியே, அப்போ இந்த கடையை பற்றி தப்பாக பேசுவாங்க. அப்படி ஒரு மைண்ட் தாட்குள்ளே அவங்க போய் என்னை வந்து அந்த இடத்துல நான் நிராகரிக்கப்பட்டேன். அதனால எனக்கு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தம்.
அது எல்லாமே உங்க முன்னாடியே நின்னு பேசி இப்படி பேசுனாங்க.
ஆ அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறப்ப என்கிட்டயே டைரக்ட்டா வந்து கேட்குறாங்க. "நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ற, உனக்கு எப்படி ஒரு அந்த பொசிஷன நாங்க குடுப்போம்." அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணாங்க. அதோட நான் அந்த டெக்ஸ்டைல்ஸே வேணான்னு சொல்லிட்டு அப்படியே ரிலீவ் ஆயிட்டேன். அதில வெளியில வந்துட்டேன்.
நீங்களே அங்கிருந்து வெளிய வந்து
அவங்க சொல்றதுக்கு முன்னாடி நம்மளே போயிடணும் இல்லையா? அதனால.
எனக்கும் நடந்திருக்கு. இவங்க எல்லாரும் மாதிரிலாம் நடக்கல. என் கூட பிறந்த அண்ணனே வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீ ஏன் எங்க கூட இருக்க, நீ எங்கேயாச்சும் போயிடலாமே, அப்படி நீ இருக்கிறதுக்கு இறந்து கூட போயிடலாமே அப்படின்னு சொன்னான். நான் ஏன் இறக்கணும், எனக்கு நல்லா வாழணும் ஆசை அப்படி இருக்குன்ட்டு தான் நான் அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டேன் வீட்டை விட்டு.
இப்போ இங்க வந்து இப்போ நம்ம பேசுற இந்த ரூம்ல வந்து நம்ம ஒரு 5 பேர் இருக்கோம் அப்படின்னா, யார் வீட்லலாம் ஏத்துக்கிறாங்க? அந்த ஒரு 5 பேர் வச்சு நம்ம ஒரு கணக்கு எடுக்கலாம். எவ்வளோ பேர் வீட்ல ஏத்துக்கிட்டாங்க?
இப்போ எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
இப்ப இல்ல. நான் கேட்கறது அந்த ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா? இந்த மாரி இருக்கு எனக்கு அப்படின்னு நீங்க சொல்லும்போது, அத ஏத்துக்கிட்டாங்களா? உடனே ஏத்துக்கிட்டாங்க.
உடனே எங்கள்
அப்படி யார் வீட்லயும் கிடையாது.
அந்த மாரி அக்செப்டன்ஸ் யார்ட்டயும் இல்ல.
அக்கா உங்களோட பர்சனல் பத்தி சொல்லுங்கக்கா. உங்களோட குடும்பம் அத பத்தி சொல்லுங்க.
எனக்கு மிகப்பெரிய அடியே வந்து எல்லாருக்குமே அம்மா அப்பா தான் உலகம்னு சொல்லுவாங்க. நான் அந்த உலகத்தையே இழக்கக்கூடிய ஒரு தருணம் என்னுடைய 13 வயசு. எனக்கு ஒரு 13 வயசு இருக்கும். நான் 8th standard படிக்கிறேன். நான் social சயின்ஸ் எக்ஸாம் அன்னைக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது என்னால்.
மதியம் என் அம்மா தான் எனக்கு சாப்பாடெலாம் கையால் ஊட்டி விட்டு, என் அப்பா தான் என்னை எப்பவுமே ஸ்கூலில் விடுவார். விட்டுட்டு அவங்க வந்து ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு, காஞ்சிபுரம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. கோவிலுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனவங்க, நாங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு வரோம், எங்களுக்கு ஃபோன் தான் வந்தது. 2 பேருமே ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் ஃபோன் வந்துச்சு. ஆனால் நாங்கள் நேரில் போய் பார்க்கும்போது தான் தெரியும் 2 பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன வயசு?
13 வயசு.
உங்க வீட்ல நீங்க மட்டும் தானா அப்போ?
இல்லை, அக்கா, நான், 2 தம்பிங்க. அக்காவுக்கு வந்து எதுவுமே புரியாது அக்காவுக்கு. தம்பிங்களும் சின்ன பசங்க. அம்மா அப்பா கூடவே உலகம்னு சொல்லி எந்த நேரமும் சுற்றிட்டு இருந்து நான் மட்டும் தான் இருப்பேன் நான். அந்த 13 வயசுலேயே அவங்க கூடவே தான் இருப்பேன் நான். ஆனால் அப்படிப்பட்ட என் உலகமே என்னை விட்டு போயிடுச்சேன்னும் போது, அதாவது இப்படி உணர்வுகள் இருக்குதுன்றதை வந்து ஒரு அம்மா அப்பா புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் அம்மா அப்பாவை தாண்டி மற்றவங்க புரிஞ்சுப்பாங்களான்னா அது ரொம்ப பெரிய கொடுமை. அது அது எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியல, அந்த மாதிரி ஒரு கஷ்டம் அது. சித்தப்பா சித்தி தான் வந்து அப்பா கூட பிறந்த தம்பி, பார்த்துக்கிறேன்னு சொல்லி எங்கள் கூட வந்துட்டார். ஆனால் அவருக்கு அந்த புரிதல் கிடையாது. பாசம் அவருக்குள்ளே இருந்தாலுமே கூட புரிதல் கிடையாது. என்ன பண்ணாலுமே, எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலுமே அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டார். கோவத்தையும் வன்மத்தை மட்டுமே வெளிக்காட்டுவார். சித்தி வந்து வெளியிலேருந்து வந்தவங்க, அவங்களுக்கு என்னை பற்றி என்ன சொன்னால், அதாவது கூட பிறந்த அப்பா கூட பிறந்தவராலேயே புரிஞ்சிக்க முடியலன்னும் போது வெளியிலேருந்து வந்தவங்கள நான் எதுவுமே சொல்லிக்க முடியாது. அவங்களுக்கும் அந்த புரிதல் இருக்காது. ஒரு பக்கம் ஸ்கூலில் வந்து என் படிப்பே ஒரு கேள்விக்குறின்ற மாதிரி இருக்கும். நான் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்க்கு என்னை வந்து சக மாணவர்களாக என்னை ட்ரீட் பண்ண மாட்டாங்க. இல்லை ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக என்னோடய வாத்தியார் ட்ரீட் பண்ண மாட்டார். ஆனால் நான் அது வரைக்குமே வந்து நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்த பிள்ளை நான். என் அம்மா அப்பா இருக்கிற வரைக்குமே நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்த பிள்ளை. என்னால் அதுக்கப்புறம் படிப்பை வந்து தொடர முடியுமான்றதே ஒரு சந்தேகத்தோடவே தான் எனக்கு அந்த படிப்பு போச்சு. 9th, 10th, 11th, 12th 4 வருஷம் கடக்கிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப நரக வேதனையாக இருந்தது. அந்த 4 வருஷம் ஸ்கூல்லேயும் நான் என்னை யாருன்னு சொல்லிக்க முடியாது. வீட்டில் நான் எதனா பண்ணாக்கா சித்தப்பா புரிஞ்சிக்க மாட்டார். என்னடா பண்ணுறதுனாக்கா, நம்மளும் இந்த வீட்டை விட்டு கம்யூனிட்டியோட போயிட்டாக்கா தம்பிங்களை யார் பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள. வேற வழியே இல்லையே, தம்பிங்களையும் பார்த்துக்கணும், வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாலும் எப்படின்ற ஒரு நிறைய கேள்விகள் எனக்குள்ளே இருந்தது. எனக்குள்ள ஒரு ஆசை. ஆனால் என் அம்மா அப்பாவுக்கு சரியான மருத்துவ உதவி கிடையாது. அவங்க ஆக்சிடெண்ட்டில் தான் இருந்துட்டாங்க. ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு 3 மணி நேரம் நடு ரோட்லேயே தான் இருந்திருந்தாங்க.
என்ன ஆச்சுங்கக்கா? ஆக்சிடென்ட்னா எப்படி நடந்தது?
அவங்க புது வண்டி வாங்கியிருந்தாங்க, 2 வீலர் ஸ்ப்ளெண்டர். அந்த டைம் தான் வந்த புதுசு. அது பூஜை போடலான்னு சொல்லி ஊர் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு காஞ்சிபுரம் போனாங்க.
அப்போது அந்த ஜல்லி லோடுலாம் ஏற்றிட்டு போவாங்க இல்லையா, அந்த லோடுக்கு லாரி வந்து அந்த லாரி ஓட்டுறவனுக்கு வந்து மாலை டைம் ஆக ஆக மாலை கண் வருமா ஈவினிங்கு. வேக வேகமாக அவன் வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணு கம்பெனிக்குள்ளே கொண்டு போய் அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கும் அந்த வண்டியோடைய ஓனர், ஆமாம் அதுவும் அரை கிலோமீட்டர் தான் டிஃப்ரென்ஸ்.
சரி.
வேக வேகமாக வந்து இவங்களை இடித்து தள்ளி 3 மணி நேரம் வந்து எந்த மருத்துவ உதவியும் இல்லாமல் நடு ரோட்டில் விழுந்து கிடந்தாங்க அவங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அம்மா அப்பாவை நினச்சி உயிர் விட்டுட்டாங்க, அப்பா அம்மாவை நினச்சி உயிர் விட்டுட்டாங்க.
நீங்க அங்க போம்போது உயிரோட இருந்தாங்களா?
அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க இல்லை
இல்ல அவங்களுக்கு வந்து அந்த மருத்துவ உதவி கிடைக்கலன்றனால
இல்லை அவங்க மருத்துவ உதவி கிடைக்கலன்றது தான் மிகப்பெரிய அங்கே பிரச்சனையே. அங்கே வந்து ஒரு வண்டி போகணுன்னா கூட அது பெரிய விஷயம். அது ஒரு கிராமம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இடம். அந்த மாதிரி இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிடுவோம், அவங்களுக்கு அது கிடைக்கல. எனக்கு ஆசை வந்து எப்படியாவது படிக்கணும், எந்த சவால்கள் வந்தாலும் படிக்கணும், ஆனால் மருத்துவம் படிக்கணுன்றது என்னோட ஆசை.
அந்த ஒரு சம்பவத்தினாலேயே மருத்துவர் ஆகணும்.
மருத்துவர் ஆகணுன்றது என்னோட ஆசை சின்ன வயசுலேருந்தே. ஆனால் மருத்துவ ஃபீல்டில் எனக்கு ஒரு ஈர்ப்பு. எனக்கு அப்பா சொல்லுவார், என் பிள்ளை டாக்டர் ஆகணும்னு சொல்லுவார். ஆனால் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எனக்கு அந்த மெடிசின் ஃபீல்டு மேலே அவ்வளோ விருப்பம். 11th வரும்போது நான் பயோமேக்ஸ் குரூப் தான் எடுத்து படித்தேன். அந்த பயோமேக்ஸ் குரூப் எடுத்து படிக்கிற நேரத்தில் கூட வந்து ஸ்கூலே விட்டுடலாமான்னு கூட தோணுச்சு எனக்கு. அவ்வளோ பிரச்சனை கொடுத்தாரு வாத்தியாருக்கு. அதாவது நான் ஒரு தலித் கம்யூனிட்டிலேருந்து வேற வந்துட்டேன், அதனால என்னை ரொம்ப கொடுமை பண்ணாங்க. லேப் காசு, லேப் கோட்டுக்கு காசு கலெக்ட் பண்ண சொன்னாங்க. எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்தாங்களே, நம்ம அந்த பொறுப்பை கரெக்டாக செய்யலான்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணாக்கா ஒரு 10 பேர் தான் கொடுத்தாங்க. 55 பேர் இருக்கிற இடத்துல 10 பேர் தான் கொடுத்தாங்க. மீதி 45 பேர் கொடுக்கவே இல்லை. அந்த 45 பேருமே ஆனால் வந்து அந்த வாத்தியார் உள்ளே வரும்போது கொடுத்துட்டேன்னு சொல்லி நின்றுட்டாங்க. அந்த காசு கொடுத்தாலே நீ ஸ்கூலுக்கு வரணும், இல்லைனா வரவே கூடாது. எத்தனையோ நாள் வீட்டில் வந்து சித்தப்பா சித்திக்கிட்டு போய் நான் எப்படி கேட்க முடியும், எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்க முடியும். அதை தாண்டி இப்படி ஒரு தனி பிரச்சனைனா அவங்க புரிஞ்சுப்பாங்களான்ற எனக்கு எந்த இதுவுமே இல்லை. அது நிறைய பிரச்சனைகள் ஆகி என்னென்னமோ ஆச்சு. நான் படிப்பேனான்ற இதுவே இல்லை. ஆனால் என்னோட டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்னை காப்பாற்றின வாத்தியாருக்கும் சம்மந்தமே கிடையாது. அக்கௌண்ட்ஸ் குரூப்லேருந்து அலெக்ஸ் சார்னு ஒருத்தர், நான் அப்போ ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஃபஸ்ட் வரும்போதெல்லாம் அவர் பார்த்துருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பிள்ளை இன்னைக்கு ஏன் இந்த மாதிரி படிக்குது, ஏன் ஸ்கூலுக்கே வர மாட்டேங்குது, என்னை வீடு தேடி வந்து என் பிரச்சனையை கேட்டு என்னை சரி பண்ணி ஹால் டிக்கெட்டு கடைசி நிமிஷத்தில் எனக்கு ஹால் டிக்கெட் வாங்கி கொடுத்து என்னை எக்ஸாம் எழுதுனதுக்கு காரணமே அவர் தான். இந்த நேரத்தில் அந்த அலெக்ஸ் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ அப்படியான ஆசிரியர்களும் இருக்காங்க சமூகத்துல.
ஆமாம், இப்படி இருந்த ஆசிரியருக்கு மத்தியில் அப்படியும் இருக்கிறாங்க. படித்து முடித்து வெளியில் வந்தேன். காலேஜ் நான் ஒரு பக்கம் வந்து மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். சித்தப்பா ஒரு பக்கம் இன்ஜினியரிங்க்கு போட்டிருந்தார். அவங்க ஒர்க் பண்ணுற ஃபீல்டில் வந்து நிறைய ஓனருங்களோட பிள்ளைங்க வந்து இன்ஜினியராக இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க அப்படின்ற மைண்ட் செட்டப்பில் அவர் இன்ஜினியர் படிக்கணும்னு சொன்னார். எனக்கு அதில் எனக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் அவர் அதில் தான் சேர்ந்து ஆகணும்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி படிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சேர்த்ததோடு அவ்வளோதான். அதுக்கப்புறமா கவுன்சிலிங் இட்மை காலேஜ் சூஸ் பண்ணதோடு அவ்வளோதான். அதுக்கப்புறமா அவங்க நான் என்ன பண்ணுறேன், ஃபீஸ் கட்டுறேன்னா எந்த இதுவுமே கிடையாது. நானே நிறைய பேங்க்குங்களுக்கு வந்து லோன் வேணும்னு ஏறி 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 இறங்கினேன். சுமார் ஒரு 20லேருந்து 25 பேங்க்குக்கு ஏறி இறங்கியிருப்பேன் நான், லோன் வேணும் படிக்கணும்னு. ஆனால் அப்போல்லாம் வந்து 2008 நான் சொல்கிறதெல்லாம் வந்து படிக்கணும்னா ஷூரிட்டி கையெழுத்துலாம் கேட்டாங்க. ஷூரிட்டி போட சொல்லுங்கள், இல்லை வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க அப்படின்னு என்னென்னமோ கேட்டாங்க. அதுக்கெலாம் நான் எங்கே போவேன், என்னால் என்ன பண்ண முடியும்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏறின பேங்க்கே கடைசியாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏறின பேங்க்கே திரும்பி ஏறலான்னும் போது அப்போது ஒரு மேனேஜர் புதுசாக அன்றைக்கி தான் முதல் முதல்ல அவர் உள்ளே வராரு மேனேஜர். அவருக்கு இனாக்ரேஷன் டே, அவருக்கு வெல்கமிங் டே அன்னைக்கு. அவர் காலில் போய் வெல்கமிங் ஃபங்க்ஷன் நடக்கும்போதே அவர் காலில் விழுந்தேன். படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார், லோன் கொடுங்கன்னு கேட்டேன் நான். அவரே எல்லாம் அப்ளை பண்ணி அந்த லோனுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாரு. லோனுக்கு வெரிஃபிகேஷன் வரும்போது என் கூட பிறந்த அக்கா, ஆனால் அவங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு நபரே வீட்டில் இல்லைன்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் மீறி அதுக்கப்புறமா அந்த மேனேஜரே எனக்கு அவசரம் சிபாரிசு கடிதம்லாம் எழுதி அந்த லோன் எனக்கு கிடச்சி நான் அந்த 4 வருஷம் படிக்கலான்ற நம்பிக்கையோடு காலேஜ்குள்ளே நுழைஞ்சேன். ஆனால் அந்த காலேஜ்லேயும் எனக்கான அக்செப்டன்ஸ் சுத்தமாக கிடைக்கவே இல்லை. பசங்க என்னை ஏற்றுக்கவே இல்லை. அப்போல்லாம் வந்து ஜெண்டர் ரிவீல் பண்ணவே முடியாது, நம்ம என்ன ஜெண்டர். அப்போ திருநங்கைன்ற பேரே கிடையாது. நான் படிக்க போகிற அந்த வருஷம் தான் வந்து நலவாரியம்ன்ற ஒன்றே அமைக்கிறாங்க. அப்போ வந்து அரவாணிகள் நலவாரியம்ன்றது தான் பேர். அப்போ திருநங்கைன்ற பேரே கிடையாது. அப்போ இந்த எந்த புரிதலுமே இல்லாத அந்த டைமில் நான் படிக்க போகும்போது பசங்களுக்கு என் மேலே ஒரு தனி வெறுப்பு. இது என்ன இது, இந்த பையன் தனியாக போகிறான் தனியாக வரான் அப்படின்ற வெறுப்பு, அந்த வன்மத்தை வந்து என்னை அடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. பேட்டு ஸ்டெம்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அடிக்கிறதுக்கு.
எதுக்கு?
யார் கூடயும் பேச மாட்டேன், பேசினா நான் யாருன்னு தெரிஞ்சிருமோ அப்படின்ற எனக்குள்ள ஒரு பயம்.
அதனால நீங்க விலகி போயிருவீங்க.
விலகியே போவேன். கொடுக்குற ஒர்க்கை நான் அந்த டைமுக்கு முடிச்சிருவேன். ஹாஸ்டலில் தான் இருக்கிறேன் இல்லையா, டைமுக்கு முடிச்சிருவேன். இவன் என்ன, இவன் சூப்பர் பர்சனா இவன் மனசில் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு இது தாட்டு. ஆனால் பொண்ணுங்களுக்கு வந்து என்ன சிலர் புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்கிட்ட நல்லா பேசுறாங்க. இவன் என்ன பொண்ணுங்கிட்ட மட்டும் பேசுகிறான்ற ஒரு கோபம் அவங்களுக்குள்ள. அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
பேட் ஸ்டெம்பெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஆமாம், பேட்டு ஸ்டெம்ப் எடுத்து அடிக்கவே இங்கே வரைக்கும் வந்துடுச்சு அந்த ஸ்டெம்ப்பு. அப்புறமா அந்த காலேஜ் ஹாஸ்டல் வார்டன் வந்து என்னோடய காலேஜ் சாரே தான். அவர் மேலே வந்து எல்லாருமே கீழே அனுப்பிட்டு இதை வந்து டீனுக்கு வரைக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவர் இந்த விஷயம் தெரிஞ்சு நேர்லேயே வந்தார். வந்து ஸ்டூடெண்ட்ஸு ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாருமே கூப்பிட்டு ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு மீட்டிங் மாதிரி வச்சார். வச்சுட்டு என்னோடய பிரச்சனை கேட்கும்போது அதுக்கு மேலே என்னால் முடியாதுன்றதால நான் அவர்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிட்டேன். சார், நான் பேசிக்காக ஒரு transgender சார், நான் படிக்கணும்னு வந்திருக்கிறேன். எனக்கு அம்மா அப்பா கிடையாது. நான் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் இங்கே இருக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் அம்மா அப்பா ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க. ஆனால் எனக்கான ஃபீஸை நானே போய் பிச்சை எடுக்காத குறையா பேங்க்கில் கெஞ்சி கூத்தாடி லோன் வாங்கி நான் படிக்கிறேன் சார், என்னை படிக்க விடுங்கன்னு கேட்டதுக்கப்புறமா அன்னைக்கு அந்த சார் சொன்னார், என் பிள்ளையா நான் நினச்சிக்கிறேன் உன்னை, இதுக்கப்புறம் நீ இந்த காலேஜில் ஃப்ரீடமாக படி, உனக்கு என்ன உதவி வேணாலும் நான் பண்ணுறேன்னு சொல்லி அந்த 4 வருஷம் படிப்பை என்னை படிக்க வச்சாங்க. அப்படி தான் படித்து முடித்து வெளில வந்தேன். என்னை பிரச்சனை பண்ண எல்லா பசங்களையும் காலேஜை விட்டே அனுப்பிட்டாங்க.
அந்த அளவுக்கு ஒரு அப்ப புரிதல் இருந்திருக்கு அவருக்காகவும் அப்படின்னு.
அவருக்கு இருந்தது, அந்த ஒரு நபருக்கு இருந்தது.
ஆ. புரியுது.
அந்த ஒரு நபருக்கு இருந்த அந்த புரிதல் தான் அந்த 4 வருஷத்தை என்னை வந்து அங்கே கடக்க வச்சுது.
பரவால்ல. ஒரு வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது, யாராவது ஒருத்தர் மூலியமா ஏதாவது ஒரு இடத்துல வந்து அது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கு இல்லையா?
கட்டாயமாக.
அந்த அந்த மாரி மனிதர்கள் இருக்கிறனால, நம்மனாலயும் அந்த சமூகத்துல ஒரு சர்வை பண்ண முடியுது அப்படின்னு.